ஜூன் 12 அன்று அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி சென்ற ஏர் இந்தியா விமானம் AI 171 விபத்துக்குள்ளான சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி வரும் அதிகாரிகள் பழைய விமான விபத்து ஒன்றுடன் அதனை ஒப்பிட்டு விசாரணை செய்ய உள்ளனர். கடந்த 2020ஆம் ஆண்டு பிப்ரவரியில் ஏர்பஸ் A321 ரக விமானம் புறப்பட்ட உடனேயே இரண்டு என்ஜின்களும் செயலிழந்தது. இரண்டையும் ஒப்பிட்டு விசாரணை செய்ய அதிகாரிகள் முடிவு செய்துள்ளனர். என்ஜின் கோளாறு காரணமாக அந்த விமானம் புறப்பட்ட 11 நிமிடங்களில் விமான நிலையத்திற்கு திரும்பியது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நடத்திய விசாரணையில் எரிபொருள் அமைப்பில் ஏற்பட்ட மாசு காரணமாகவே என்ஜின்கள் செயலிழந்தன என்று கண்டறியப்பட்டது. இருப்பினும் விமானத்தை இயக்குவதற்கு முன்பாக என்ஜினியர்ஸ் எந்த தவறையும் கண்டுபிடிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. தற்போது அகமதாபாத் விமான விபத்து குறித்து விசாரிப்பதற்காக வந்துள்ள குழுவும் இந்த விவகாரத்தை ஆய்வு செய்து வருகிறது. விபத்து குறித்து விசாரித்து வரும் அதிகாரிகள் என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்றால், விபத்துக்கு முந்தைய 24 மணி நேரத்தில் AI 171 விமானத்தின் தொழில்நுட்ப பதிவுகள் முழுமையாக ஆய்வு செய்யப்பட்டு வருவதாக தெரிவித்தனர். விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் மின்சக்தி செயலிழப்பு ஏற்பட்டது விபத்துக்கு காரணம் என்பது முதல்கட்ட விசாரணையில் கூறப்படுகிறது. விபத்து குறித்து அதிகாரி ஒருவர் என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், கிடைக்கக்கூடிய ஆதாரங்கள், அகமதாபாத் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு மையத்தின் அதிகாரிகள் அளித்த வாக்குமூலம், விமானத்தை தரையிலிருந்து இயக்கிய என்ஜினியர்ஸ் அளித்த தகவல் மற்றும் விபத்துக்குள்ளான விமான பாகங்களை ஆய்வு செய்ததிலிருந்து விமானம் புறப்பட்ட சில நொடிகளில் முக்கியமான மின் அமைப்பில் பழுது ஏற்பட்டது தெரிய வந்திருக்கிறது. விமானத்தின் கருப்பு பெட்டியின் டேட்டாக்களை ஆய்வு செய்த பிறகுதான் விபத்துக்கான காரணம் என்பது தெரிய வரும். விமானம் டேக் ஆஃப் ஆகி மேலே எழும்பிய போது RAT RAM ஏர் டர்பைனை பயன்படுத்த முடியவில்லை. ஏனெனில் விமானம் பாதுகாப்பாக திரும்புவதற்கு தேவையான 3600 அடி உயரத்தை கூட அது எட்டவில்லை. விமானத்தின் கருப்பு பெட்டிகள் மற்றும் DVR மீட்கப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அவை சேதமடைந்துள்ளதாகவும், தரவை மீட்டெடுப்பது சிக்கலானதாக இருக்கும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். கருப்பு பெட்டிகளை அமெரிக்காவிற்கு அனுப்ப ஆலோசனை நடைபெற்று வருவதாகவும், அங்கு தேசிய போக்குவரத்து பாதுகாப்பு வாரியம் மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்ப நிபுணத்துவத்துடன் பதிவுகளை மீட்டெடுக்க உதவ முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். விமானத்தின் பாகங்களை ஆய்வு செய்ததில் விமானியின் தவறு எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என்றும், விமானிகள் விமானத்தை திருப்ப முயற்சி செய்திருக்கலாம் என்றும் அதிகாரிகள் கூறியிருக்கிறார்கள்.
இது விமானியின் தவறாக தெரியவில்லை. விமானம் புறப்பட்ட உடனே மின்சக்தி செயலிழந்ததால் விமானம் பாதுகாப்பான உயரத்திற்கு ஏற முடியவில்லை. போயிங் 787 ட்ரீம்லைனர் விமானத்தில் ஹைட்ராலிக் செயலிழப்பு ஏற்பட்டதால் விமானத்தை இயக்குவதற்கு ஒரு மேனுவல் ரிவர்ஷன் கண்ட்ரோல் சிஸ்டம் உள்ளது. அது ஒரு பேக்கப் சிஸ்டம். இது RAT மூலம் சக்தியை பயன்படுத்தி இயக்கும். ஆனால் விமானம் கீழே விழும்போது பாதுகாப்பாக தரையிறங்க விமானத்திற்கு போதிய உயரம் இல்லை. விமானம் மருத்துவக் கல்லூரி கட்டிடத்தின் மீது விழுந்தது. விமானம் 3600லிருந்து 4900 அடி உயரத்தில் இருந்திருந்தால் RAT மூலம் விமானத்தை பத்திரமாக தரையிறக்கி இருக்கலாம் என கூறியிருக்கிறார். விமானம் விபத்துக்குள்ளான போது வெறும் 625 அடி உயரத்தில் மட்டுமே பறந்துள்ளது. என்ஜின் செயலிழப்புக்கான காரணத்தை ஆராயும் போது முந்தைய 24 முதல் 48 மணி நேரங்களில் விமானத்தின் தொழில்நுட்ப பதிவை ஆய்வு செய்வது முக்கியமானது. ஏனெனில் முந்தைய விமான கேப்டன்கள் மற்றும் பராமரிப்பு ஊழியர்கள் ஏதேனும் தொழில்நுட்ப குறைபாடுகளை அனுபவித்திருந்தாலோ அல்லது குறித்து வைத்திருந்தாலோ தான் அது பற்றி தெரிய வரும் என அதிகாரி கூறியிருக்கிறார். விபத்து நடக்கும் முன்பு அந்த விமானம் பாரிஸிலிருந்து டெல்லிக்கும் டெல்லியிலிருந்து அகமதாபாத்திற்கும் வந்திருக்கிறது. ஜூன் 11, 12 தேதிகளில் டெல்லியிலிருந்து பாரிசுக்கு சென்று திரும்பியது. அதற்கு முந்தைய நாள் டோக்கியோவிற்கு சென்று திரும்பியது. முந்தைய விமானத்தின் என்ஜினியர் குழு அல்லது விமானிகள் இரு என்ஜின்களின் செயல்திறன் குறித்து ஏதேனும் கருத்து தெரிவித்தாலோ அல்லது விமானத்தின் ECAM electronic centralised aircraft monitor அதன் மூலமாக ஏதேனும் தகவல் கிடைத்தாலோ விமானத்தின் உந்துதல் பிரச்சனைகள் இருந்தாலோ தொழில்நுட்ப பதிவுகளை ஆய்வு செய்து தெரிந்து கொள்ளலாம். இதனால் அந்த பதிவுகள் சோதனை செய்யப்பட்டு வருகிறது. அகமதாபாத் விபத்து போயிங் 787 விமானத்தில் நடந்த முதல் விபத்து என்பதால் விசாரணை அதிகாரிகள் இந்த வாய்ப்பை தவற விடாமல் கவனமாக விசாரித்து வருகின்றனர். ட்ரீம்லைனர் விமானத்தில் மேம்பட்ட மின் அமைப்பு உள்ளது. ஒரு என்ஜினை வைத்துக்கொண்டு போதுமான தூரம் பாதுகாப்பாக பறக்க முடியும். மேலும் ஹைட்ராலிக் செயலிழப்பு ஏற்பட்டால் மேனுவல் ரிவர்ஷன் மூலம் விமானத்தை கட்டுப்படுத்தி அருகில் உள்ள விமான நிலையத்தில் பாதுகாப்பாக தரையிறங்க முடியும். விமானத்தின் கருப்பு பெட்டி மற்றும் காக்பிட் வாய்ஸ் ரெக்கார்டர் மூலம் ஒரு நிமிடத்தில் என்ன நடந்தது என்பதை கண்டுபிடிக்கலாம் என அதிகாரி கூறியிருக்கிறார். ஆனால் அதில் தற்போது சேதங்கள் ஏற்பட்டு உள்ளதால் விபத்துக்கு என்ன காரணம் என்று இறுதி முடிவை எடுக்க இன்னும் சில நாட்கள் ஆகும் என தெரிவித்துள்ளனர்.
Subscribe to One India and never miss an update.